Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பார்பிக்யூ சிக்கன் தைஸ் பண்ண போகிறோம். இது ரொம்பவே ஈஸி. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஃபுல் சிக்கன் கிரில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும். மசாலா ரெடி பண்ணிட்டா மேரினேஷன் பண்ணிவிட்டு நம்ம அவனில் வச்சிட போகிறோம். ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற எல்லா பொருளும் வீட்டில் செய்ய முடியும். வாங்க இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பார்பிக்யூ சிக்கன் தைஸ் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்மளோட பார்பிக்யூ சிக்கன் தைஸ்க்கு நமக்கு மெயினாக தேவைப்படுற இன்க்ரீடியண்ட் சிக்கன் தைஸ். அது வந்து நாலு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஷார்ப்பான கத்தியில் இந்த மாதிரி ஸ்லிட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அதோட ஃப்ரண்ட் சைடில் நாலு, பேக்கில் மூணு. இதுக்கு அடுத்து நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா oil two tablespoon, curd three tablespoon, மிளகாய்த்தூள் டூ டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கசூரி மேத்தி கொஞ்சம், சால்ட் தேவையான அளவு, ஹாஃப் லெமன், அதுக்கப்புறம் நமக்கு ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் காஷ்மீரி சில்லி இது ஒரு டேபிள் ஸ்பூன், இது coriander powder half tablespoon, black pepper half tablespoon, அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தேவையான பொருள். இப்போ வந்து எப்படி மேரினேட் பண்ணலன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எங்கள் அம்மா எடுத்துக்கிட்டாங்க. முதல்ல அதில் தயிர் சேர்க்குறாங்க. அது கூட வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதை சேர்க்குறாங்க. அது கூட மஞ்சள் தூள் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் பிளாக் பெப்பர், கியூமின் பவுடர், அதுக்கப்புறம் கரம் மசாலா, கொரியாண்டர் பவுடர், இதெல்லாமே அடுத்தடுத்து சேர்க்குறாங்க. நம்மளோட மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா கடைசியாக இந்த கசூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறாங்க. தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக லெமன் ஜூஸையும் ஆயிலையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு விடுங்க. முதலையே நம்ம இந்த மாதிரி மசாலாவை மட்டும் தனியாக எதுக்காக மிக்ஸ் பண்ணிக்கிறோன்னா, இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சிக்கன்லேயோ இல்லை வேறு எது செய்கிறோமோ அது கூட சேர்த்தோம்னா சில டைம் வந்து அந்த உப்பு காரமும் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகாது. ஒரு சில இடத்துல உப்பு ஜாஸ்தியாகவும் ஒரு சில இடத்துல காரம் ஜாஸ்தியாகவும் இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக முதல்ல மிக்சரை நம்ம ரெடி பண்ணிட்டா எல்லாமே ஈவனாக ஃபஸ்ட்டு கலந்துடும். இதுக்கப்புறமா நம்ம இதில் சிக்கன் லெக் பீசஸை ஆட் பண்ணி அதில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நாலு தைஸ்க்கும் மோர் தேன் இனஃபாக இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஸ்லிட்லேயுமே மசாலா இறங்கு தான் நம்ம செக் பண்ணணும். எல்லாத்துலேயுமே எடுத்து கொஞ்சம் கேர் எடுத்து தனித்தனியாக பண்ணுங்கள். நமக்கு இந்த பார்பிக்யூ செய்கிறதுக்கு மொத்தமாகவே ரொம்ப டைமே செலவாகாது. இதுக்கு நம்ம போடுற எஃபர்ட் பார்த்திங்கன்னா இந்த மசாலாவை பவுலில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண அந்த ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் அதில் சிக்கன் ஆட் பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணுற அந்த ஒரு அஞ்சு நிமிஷம், மொத்தமே பத்து நிமிஷம் நம்ம எஃபர்ட் போட்டாலே போதும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ண போகிறோம், அதுலேயும் நம்ம எஃபர்ட் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி அவனில் தூக்கி வச்சு டைமர் செட் பண்ண போகிறோம், அதுலேயும் நம்ம எஃபர்ட் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் இதுக்கு நமக்கு டைம் மட்டும் ஆகும். மற்றபடி நம்மளோட எஃபர்ட் பார்த்திங்கன்னா ஒன்லி டென் மினிட்ஸ் தான். இதை நம்ம ஃப்ரீசரில் மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேர்ட்டி மினிட்ஸ் மேலே ஃப்ரீசரில் இது மேரினேட் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே இந்த மசாலா செட் ஆகிருக்கு. மேரினேஷன் நார்மலாக வெளியவும் வச்சு பண்ணலாம். அது நம்ம ஒன் ஹவர் கிட்டே விடணும் மசாலா நல்லா இறங்கிறதுக்கு. அதே ஃப்ரீசரில் மேரினேட் பண்ணோம்னா அது ஃப்ரீஸ் மேரினேஷன், அது வந்து தேர்ட்டி மினிட்ஸ் விட்டாலே போதும், நமக்கு தேவையான அளவுக்கு மசாலா செட் ஆகிடும். இப்போ நம்ம வந்துட்டு அவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் டிகிரிஸில் வச்சு டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணுறேன். இப்போது நம்ம கிரில்லில் இந்த சிக்கன் தைஸை அழகாக இந்த மாதிரி அடுக்கி ப்ளேஸ் பண்ணிக்கிட்டோம். இதை நம்ம ப்ரீ ஹீட் பண்ண அவனில் இப்போ வைக்கலாம். பொறுமையாக அந்த கிரில்லை அவனில் உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன் எயிட்டி டிகிரிஸ் டெம்பரேச்சரில் forty to forty five minutes நம்ம வச்சா போதும், நல்லா குக் ஆகிடும்.
இப்போ நம்ம சிக்கன் ரெடியாக வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இதை இப்போ எங்கள் அம்மா எடுக்கிறாங்க பாருங்கள். வாவ், பார்க்கவே சூப்பராக இருக்குது. உடனே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போதைக்கு நம்ம எடுத்து இங்கே வைக்கலாம். இப்போ நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு சிக்கன் வந்து வெந்திருக்குன்னு இதில் தெரியும். நல்லா மசாலாலாம் பாருங்கள், சில டைம் பச்சையாக இருக்கும், நமக்கு பார்த்தாலே தெரியும். இது பார்த்திங்கன்னா நல்லாவே மசாலா குக்காக இருக்குது. அந்த ஆயிலெலாம் அதில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த ஃப்ளெஷ்ஷும் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. போன் பார்த்தாலே நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அண்ட் நம்ம சிக்கன் ஆல்மோஸ்ட் ரெடி, பிளேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட restaurant style barbecue chicken thighs ready ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்லேயே அதை செஞ்சிட்டோம். தேவையில்லாமல் காசு கொடுத்து இனிமேட்டு ஹோட்டலில் வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலே செஞ்சிட முடியும். சிக்கன் தைஸை அழகாக வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா வீட்டில் இருக்க மசாலா பொருட்களை வச்சு பத்தே நிமிஷம்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் மசாலாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு, அடுத்த அஞ்சு நிமிஷம் சிக்கனில் அதை அப்ளை பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஃப்ரீசர் பார்த்துக்கும், அதுக்கப்புறம் நாற்பது நிமிஷம் அவன் பார்த்துக்கும். இவ்வளோவே தான். ரொம்பவே சிம்பிளாக நம்ம டென் மினிட்ஸ் மட்டும் எஃபோர்ட் போட்டு எப்படி ஈஸியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பார்பிக்யூ சிக்கன் தைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டீங்க. இதையே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். வெறும் டென் மினிட்ஸில் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பார்பிக்யூ சிக்கன் பண்ண முடியும்டான்னு சொல்லி பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. எப்பட்றா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்மளோட வீடியோ லிங்க்கை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம இனிமேல் கண்டினியூஸாக ரெகுலராக வீடியோஸ் போட போகிறோம். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணாதவங்க கண்டிப்பாக அதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.